இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? எழுந்துருங்க, எழுந்துருப்பா. ஆழியா எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு. Get up, get up, get up. Aazhiya எழுந்துரு, எழுந்துரு. ஏய் எழுந்துரு, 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 எழுந்துரு.
ம் அட போப்பா.
ஆழியா
ம் அம்மா என்னம்மா காலையிலேயே வா.
ப்ளீஸ் ஆழியா, அம்மா எவ்வளோ வேலை தான் பார்ப்பேன். இன்னும் லஞ்ச் வேற கட்டல, அவர் ஆஃபீஸ் போன டைம் ஆயிடுச்சுல. ப்ளீஸ் ப்ளீஸ் பண்ணிடு பண்ணிடு பண்ணிடு.
சரி
ம் ப்ளீஸ்.
சரி உரிக்கிறேன், இந்தாங்க.
ஏன் ஜெயஸ்ரீ, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் குழந்தையெல்லாம் இப்படி வேலை வாங்காதான்னு சொல்லிட்டு.
ஏ பின்ன டைமுக்கு லஞ்ச் கட்ட வேணாமா?
நீ இப்படி இவ்வளோ வேலை வாங்கி தான் எனக்கு சாப்பாடு செஞ்சு தரேன்னா எனக்கு சாப்பாடே தேவையில்லை, நான் வெளியே பார்த்துக்கிறேன்.
ரொம்ப பண்ணாத.
ஆழியா வெய்மா கீழே. ம்
அம்மா மத்தியானம் லஞ்சு
காரக்குழம்பு.
கார குழம்பா? பா
ஜெயஸ்ரீ, ஆழியா என்ன கேட்குறாளோ அதை ஒழுங்கா சமைச்சு கொடுக்கணும், சரியா? ஆழியா, அம்மா செஞ்சு தரலன்னா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, நான் உனக்கு ஆர்டர் பண்றேன், ஓகேவா? ம்
ஆ அதான் நான் அவளுக்கு மட்டும் ஆர்டர் பண்றது. ஆர்டர் பண்றதா இருந்தா எல்லாருக்கும் பண்ணுங்க.
ஆழியா, அம்மா எது செஞ்சாலும் நம்ம உடம்புக்கு நல்லது தான் செய்வாங்க, சரியா? என்ன செய்கிறாங்களோ அதை சாப்பிடு. ம் ம் ஜெயஸ்ரீ, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், பாய்.
ஆ
எழுந்துரு போ, தேங்காய் வாங்கிட்டு வா போ.
அம்மா
போ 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 ஆழி எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ம் ம் அப்பா என்ன வேலையை வாங்கக்கூடாதுன்னு சொன்னார் தெரியுமா?
போ, இப்போ நீயும் நான் தான் சாப்பிடணும். போ, தேங்காய் வாங்கிட்டு வா போ.
சரி போறேன்.